எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
மார்கழி மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மார்கழி என்பாலே ரொம்ப பிரமாதமான ஒரு மாதம். வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமான மாதம். திருப்பதி எல்லாம் போனீங்கன்னா கூறி கொண்டாட்டம். அது என்ன அது, அதாவது விஷ்ணு பகவானை எப்படியெல்லாம் ரசிக்க முடியுமோ, கொண்டாட முடியுமோ, அன்பு காட்ட முடியுமோ, காதலிக்க முடியுமோ, இப்படிப்பட்ட பல ரூபங்களில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுகிற மாதமாக மார்கழி. ஆனால் தான் சொன்னார் பகவான் கிருஷ்ணர், மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்லிவிட்டு சென்றார். மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் மிக புனிதமான மாதமாக இருக்கிறதுனால நீங்களும் இந்த மார்கழி மாதத்திலே கண்டிப்பாக அந்த கிருஷ்ண பகவானுடைய கண்ணனுடைய அருள் பெற்று மகிழ்ச்சியாக வாழணும் என்று சொல்லிவிட்டு, கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை கிரகங்களோட பார்வை இருந்தாலும் கூட அந்த பகை கிரகங்களோட பார்வையை நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த வகையில இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் தனுசு ராசியில குரு பகவானோட வீட்டுல இருக்காரு. செவ்வாய் கடக ராசியில நீசம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சு இருக்கார். சுக்கிர பகவான் மகர ராசியில இருக்காரு. பதினஞ்சாம் தேதி கும்பராசிக்கு போக போறாரு. புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு போக போறாரு. குரு பகவான் ரிஷபத்துல வக்கரம், சனி பகவான் கும்பத்துல ஆட்சி, ராகு மீனத்திலையும் கேது கன்னிலையும் தான் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இதுல கடகத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறார். இது வந்து ஒரு பகை கிரகங்களோட பார்வை அப்படிங்கிறது. அதோட இல்லாம செவ்வாய் மகரத்துல இருக்கிற சுக்கிரனை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்க்கிறாரு. அதன் பிறகு கும்பத்துக்கு சுக்கிரன் பாஞ்சு தேதிக்கு பிறகு போயும் கூட சுக்கிரனை பார்க்கிறாரு. செவ்வாய்க்கு சுக்கிரன்கிற ஒரு பகை கிரகம் இருந்தாலும் கூட சுக்கிரமங்கிற யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் ஏற்படுது. அதாவது செவ்வாயோட பார்வைப்பட்டு சுக்கிர பகவான் மங்கள யோகம் அடைகிறார். அசுர குரு அப்படிங்கிற ஒரு தேவகுரு மாதிரி செயல்பட போறார். மங்கள யோகம் அப்படிங்கிறத அடைஞ்சதால இந்த அமைப்பு வந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். விருச்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு மார்கழி மாதத்துல பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பு. தனாதிபதியாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய பணம் பொருள் சம்பந்தப்பட்ட குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். எதை எப்படி செய்யணும், எந்த செலவு முன்னாடி பண்ணணும், எதை செய்யக்கூடாது, யாருக்கு கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது, எந்த கடனை முதல்ல கட்டணும், இப்படிங்கிற மாதிரி இந்த ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்து நீங்கள் குழப்பத்தில் இருந்த காலத்திற்கு விடுதலை கிடைப்பது போன்ற ஒரு மார்க்கம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும்.
இந்த சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவு பிள்ளைகளுக்கு கிடைக்கும். தகப்பனார் மூலமாக, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக இதுவரைக்கும் வராத போன பணத்தை வரவு வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், யாரும் தெரியாதவர்களின் துணைக்கு சேர்த்து கொண்டு வெற்றி பெறுகின்ற வாய்ப்புகள், அரசாங்கத்தின் உதவிகள், அரசியல்வாதிகளின் உதவிகள், அதிகாரிகளின் துணையை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியது. இப்படி அநேக மார்க்கங்களில் உங்களுடைய குடும்பம், தனம், பொருள் என்று சொல்லுகின்ற அனைத்திலும் ஒரு நல்ல மாறுபட்ட வேறுபட்ட முன்னேற்றங்கள் மார்கழியிலே விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு உதவிக்கரம் நீட்டக்கூடியதாக இருக்கும். அதே போல ஏழாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த குரு வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக பிரிந்த குரு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கும், ஏதோ ஒரு காரணத்துல சண்டையும் சச்சரவுமாக இருந்தவர்கள் அதை மறந்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கை பாதையை மேம்படுத்திக் கொள்வதற்காக பொறுமை காப்பதற்கும் இணங்கி செல்லுவதற்கும் இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய திருமணங்கள் நிச்சயப்படுவதோ அல்லது ஒரு பெண் ஆண் இப்படிப்பட்ட உறவுகள் மேம்படுவதோ இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வேலை பார்க்குற இடங்கள்ல கூட உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்க டீம்ல நீங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பகல் பொழுதுகளில் வர வேண்டிய அனுகூல செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக கிடைக்கும். இன்னும் சில இடங்கள்ல பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக அமையும். அதிலே குறிப்பாக இதுவரையிலும் ஏதோ ஒரு மன கஷ்டம், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியல, இப்படி நினைவில் இருந்தவர்கள் கூட தொழில் ரீதியாக இப்பொழுது இணைந்து செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இருந்தாலும் சனீஸ்வர பகவான் நான்காம் இடத்தில் வச்சிருக்கிறார். தாயின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் வேண்டும். எங்க இருக்கிறோம், என்ன பேசுறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பேசணும். நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுங்கிறது யாரையாவது பகைச்சிக்கிறது, விரோதம் பண்ணிக்கிறது, எதையாவது டஃப்பா பேசி மற்றவங்களை ஒரு டென்ஷன் பண்ணி விட்டுறது. வீட்டுக்குள்ள கூட இது சில நேரங்கள்ல நடக்கும். அம்மாவுக்கு முன்னாடி பேசுறோம், இல்லை குழந்தைங்க வந்து வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணுது அப்படின்னா பெற்றவர்களும் பிள்ளைகளும் இணைந்து செயலாற்றுவதற்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்றதுங்கிறது பெற்றா இருக்கும். இந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது என்பது இடமாற்றங்களை கொடுக்கும், பயணங்களை கொடுக்கும், தூரங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அளிக்கும், புதிய வேலை வாய்ப்புகளை வள வாய்ப்பு கொடுக்கும். இந்த வேலைக்கு போனவங்க அதை விட்டுட்டு புதுசாக தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ரொம்ப லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ், நிலப்புல சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்டதுல ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இயற்கை சம்பந்தப்பட்ட மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, பால் பண்ணை இப்படி நடத்தக்கூடியவங்களுக்கு நல்ல அனுகூலமான லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் கூட இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழியின் அற்புதங்களே சொல்லலாம். செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால ராசிநாதனே ஒன்பதாம் இடத்தில் வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதோ ஒரு மனக்குழப்பம், ஒரு பய உணர்வு, தெம்பற்ற நிலைப்பாடு, உடம்பு மேல சந்தேகம், மற்றவங்க மேல சந்தேகம், ஒரு குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் குரு பகவானுடைய அருள் பெற்று நீங்கள் தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்னை பொறுத்தளவு விருச்சிகத்துல பிறந்தவங்க மார்கழி மாசத்துல துணிச்சலா செயல்படுங்க, யார் மேலேயும் சந்தேகப்படாதீங்க, அவங்க சொல்றது உண்மையாத்தான் இருக்கும் நம்புங்க. பெரும்பாலும் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் சலசலப்புக்கள் இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் வரும். யாராவது ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சு, இல்லை வேலை மாறணும், இல்லை வேலையை விட்டு புதிய இடங்களுக்கு போகணும், இப்படிங்கிற வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமான வாய்ப்பை கண்டிப்பாக வழங்கும், பயப்பட தேவையில்லை. இந்த கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது திடீர் வரவுகளை கொடுக்கும். இதுவரைக்கும் ஏதோ வராத பணம், கொடுத்த பணம் வரல இப்படி புலம்பிக்கிட்டு வந்தவங்களுக்கு கூட இந்த கேது பத பதினோராம் இடத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். வீட்டில் யாராவது பாட்டி, வயசானவங்க, வயசான அம்மா இப்படிப்பட்டவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் வச்சுக்கணும். வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், குடல் வியாதி இப்படிப்பட்ட துன்பங்கள் வருவதற்கும், இரவு நேரங்களில் டாக்டரை பார்க்கறதுக்கு ஓடுறது இப்படிப்பட்ட துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்கலாம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு பார்த்தா இதெல்லாம் ச செய்ய வேண்டிய கடமைகள் வயசானவங்க இருந்தா அப்படித்தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா விருச்சிகம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மார்கழி மாதம் சிறப்பாகவே இருக்கும், ஐயப்பாடுகள் இல்லை.